பழனியை வருவாய் மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் தென்னிந்திய பார்வர்டு பிளாக் மாநில பொதுச் செயலாளர் கோரிக்கை திண்டுக்கல் மாவட்டம் பழனி தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் மாநில தலைவர் ஜி அறிவுறுத்தலின்படி மாநில பொதுச் செயலாளர் சபரி தலைமையில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்வில் பழனியை வருவாய் மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் பழனி அறுபடை வீடுகளின் மூன்றாம் படை வீடாக திகழ்ந்து வருகிறது நாள்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தரும் ஆன்மீக நகரமாக பழனி விளங்கி வருகின்றது தென்னிந்தியாவின் இரண்டாவது பெரும் விவசாய பகுதியாக பழனி காணப்பட்டு வருகின்றது தொப்பம்பட்டி ஒன்றியம் மிகப்பெரிய ஒன்றியமாக தமிழ்நாட்டில் காணப்பட்டு வருகிறது மேலும் பழனி அருகே மலைகளின் இளவரசி கொடைக்கானல் அமைந்துள்ளது மேலும் தென்னிந்தியாவின் மிகப்பெரிய சந்தையாக ஓட்டச்சத்திரம் காந்தி மார்க்கெட் அமைந்துள்ளது தொழில் நகரமாக உடுமலைப்பேட்டை மற்றும் அடத்துக்குளம் பகுதிகள் அமைந்துள்ளன மேலும் விரிவுபடுத்தப்பட்ட பகுதியாக தாராபுரம் நகர் பகுதி அமைந்துள்ளது இவை அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்டு பழனியை தலைமையிடமாக வைத்து பழனியை வருவாய் மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என தமிழக முதல்வருக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு தேர்தல் பரப்புரையின் போது பழனி நகருக்கு வருகை தந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கழக ஆட்சி அமைந்தவுடன் பழனியை வருவாய் மாவட்டமாக அறிவிப்பேன் என்று வாக்குறுதி அளித்த நிலையில் உடனடியாக வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தினார் அவர்களுக்கு ஐயா சொல்லியிருந்தாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இங்க வந்து பழனியில வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க அப்ப வந்து பழனியை வந்து வருவாய் மாவட்டமா தனி மாவட்டம் பழனி அறிவிக்கிறேன் வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க அது மாதிரி ஐயா வந்து இதை வந்து வாக்குறுதியை வந்து நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னா இங்கே வசிக்கும் மக்களுக்கும் இங்கே இருக்க அனைவருக்குமே ஒரு நல்ல விஷயமா இருக்கும் பழனியை பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுள் மூத்த கடவுள் முருகன் மூன்றாம் படை வீடு இங்கே பழனியில் இருக்குது இது நல்லா வருவாய் தரக்கூடிய கடவுளாகவும் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா பழனியை சொல்லணும்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை அனைத்து ஸ்டேட்டுகளுக்கும் பழனின்னு ஒரு ஊருன்றது தெய்வ வழிபாடு மக்கள் வர்ற போக்குவரத்தில் எல்லாத்துக்குமே தெரியும் அது இல்லாமல் பார்த்திங்கன்னா கொடைக்கானல் பக்கத்திலேயே அது வந்து மலைகளின் இளவரசி தேர்தல் இது தேசிய சுற்றுலாத்தலமாக அதை வந்து அறிவிக்கக்கூடிய அளவுக்கு இந்த மலைகளின் இளவரசி பழனி பக்கத்துலேயே இருக்குது அது இல்லாமல் ஒரு நாலு பேரூராட்சி பழனிக்கு பக்கத்தில் இருக்குது இப்போ உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம் அவங்க வந்து இதை வந்து பழனி கூட மாவட்டமாக அறிவிக்க வேணாம்னு சொல்கிறாங்க அது வந்து அவங்களோட தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம் இது வந்து பக்கத்தில் பார்த்திங்கன்னா இங்கேருந்து இந்த இங்கேருந்து பார்த்திங்கன்னா மடத்துக்குளத்தில் வந்து ஏகப்பட்ட பேப்பர் மில்லுகள்லாம் இருக்குது அந்த பேப்பர் மில்லுக்கு இங்கேருந்து பழனி பக்கத்தில் இருக்க கிராமத்தை சேர்ந்து ஒரு இருபது இருபத்தையாயிரம் பேர் அங்கே தான் இங்கேருந்துதான் அங்கே போகிறாங்க அந்த இதுவும் பக்கத்தில் வந்துருச்சுன்னா இருந்து இப்போ நீங்கள் திருப்பூர் மாவட்டத்துக்கு போகிறீங்கன்னா குறைஞ்சது ஒன்றரை மணி நேரம் ஆகும் இதே பழனிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷத்தில் வந்துடலாம் அதே மாதிரி தாராபுரத்தில் இருந்து வந்தாலும் நாற்பது நிமிஷத்தில் வந்துடலாம் அன்னைக்கு ரோடெல்லாம் வந்து நல்லா நீட்டாக போட்டு வச்சுருக்கீங்க அதே மாதிரி ஒட்டஞ்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆசிய கண்டத்திலே மார்க்கெட்டு வந்து பெரிய மார்க்கெட் இருக்கிறதும் ஒட்டஞ்சத்திரம் ஆயக்குடி பார்த்தீங்கன்னா ஆயக்குடி கொய்யாக்கா விளைச்சலில் விவசாயியை வந்து அந்த கொய்யாக்காவும் இங்கே இருந்ததே தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன்னாக இருக்குது அந்த இடமும் இங்கே ஆயக்குடியை சேருது நாலு பேரூராட்சி இருக்குது வருமானம் எல்லாமே வரக்கூடிய ரெண்டு தடவை முப்போகம் வளையறதில் தஞ்சாவூருக்கு முதல் இடம்னா பழனி சுற்றி இருக்க விவசாயியை வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது விவசாய விவசாயம் பண்ணுறது இது எல்லாமே பழனியை சாரும் இதெல்லாம் முதல்வர் ஐயா கவனத்துக்கு கொண்டு வந்து பழனியை வந்து வருவாய் மாவட்டம் தனி மாவட்டமாக அறிவிச்சிங்கன்னா இங்கே இருக்க எங்கள் தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக்கும் உங்களுக்கு என்னைக்கு துணை நிற்கும் அது இல்லாமல் இங்கே இருக்க மக்களுக்கும் ஒரு நல்லா உங்களை வந்து என்றைக்குமே வந்து ஐயா சொன்னது மாதிரி வாக்குறுதியை நிறைவேற்றிட்டார்ன்ற பெருமை வந்து அதை இருக்கும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நகராட்சி நூற்றி இருபது வருடம் நகராட்சி இங்கே பழனியில் தான் இருக்குது கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ்ஸு ஐபிஎஸ் இந்த பெரிய பெரிய லாயர்களை வரக்கூடிய இடங்களும் கிட்ட நிறையா இருக்குது தனியாக வந்து எஸ்பி ஆஃபீஸோ மற்ற கலெக்டர் ஆஃபீஸு கட்டக்கூடிய பைபாஸில் ஏகப்பட்ட இடங்கள் வந்து கவுர்மெண்ட் இடத்துக்கு சேர்ந்த இடங்கள்லாம் நிறையா இருக்குது இது எங்களுக்குள்ள இந்த இடம் வந்து அமைஞ்சிருச்சுன்னா வருவாய்த்துறை இது வந்து ஐயா எடுத்து இது வருவாய் மாவட்டமாக அறிவித்து விட்டிங்கன்னா பழனி வந்து தனியும் மாவட்டமாக அறிவிக்கணும் இது வந்து என்னோடய கருத்து மட்டும் இல்லை இங்கே இருக்க பத்து பதினஞ்சு லட்சம் பேரோட கருத்து இது கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளாக பழனியை வந்து நீங்க மாவட்டமா அறிவிக்கிறீங்க சொல்லி அது மேலே இருக்க ஃபஸ்ட்டு ஃபைலா இருக்கு இதை மாவட்டமா தமிழக முதல்வர் அறிவிச்சு விடுவீங்க என்று நம்புகிறோம் எங்க தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக்கும் என்றைக்கும் உங்களுக்கு விசுவாசமா நன்றியா இருக்கு